நான் திருவள்ளுவர். உலகில் வாழும் அத்தனை உயிர்களையும் நான் இறைவன் என்று நம்புகிற இயற்கையையும் வணங்கி என் உரையை தொடங்குகின்றேன். நான் உலக மக்கள், உயிர்கள் அனைத்திற்கும் பொதுவானவன். அதனால்தான் என்னுடைய திருக்குறள் உலகப் பொதுமறை என்று அழைக்கப்படுகிறது. எல்லா உயிர்களுக்கும், எல்லா மதங்களுக்கும், எல்லா மனிதர்களுக்கும் பொதுவான என்னை உலகம் சர்ச்சை பொருளாக ஆக்கியிருக்கிறது. திருவள்ளுவராகிய என் மதம் இந்து மதமா, கிறிஸ்தவ மதமா, இஸ்லாம் மதமா, புத்த மதமா, சமண மதமா, வேறு ஏதேனும் மதமா? பெரிய விவாதமே நடந்து கொண்டு இருக்கிறது. நான் ஜாதி, மதம் எல்லாவற்றிற்கும் அப்பாற்பட்டவன். உலகத்தையும் உலக உயிர்களையும் சமநிலையில் வைத்து பார்ப்பவன். சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால், நான் ஜாதி மதத்திற்கு அப்பாற்பட்டவன். எல்லா மதமும் என் மதம்தான். எல்லா இனத்தவரும் என் இனம்தான். எல்லா உயிர்களும் என் சொந்தங்கள்தான். இதை என் ஆழ் மனதில் உள்வாங்கிக் கொண்டுதான் 1330 திருக்குறள்களையும் உலகப் பொதுமறையாக வடிவமைத்தேன். அது சற்று கடினமாகத்தான் இருந்தது. இருப்பினும் இறைவன் அருளால் அது சாத்தியமானது. திருக்குறள் என்பது மனிதனை மனிதனாக ஆக்கும் வழிகாட்டி நூல். சிறிய சொற்களில் நான் பெரிய உண்மையை கூறியிருக்கிறேன். இது ஜாதி மதங்களை தாண்டி நிற்கும் ஒரு உலக வாழ்க்கை மரபு. இன்று மொழிகளை கடந்து அது பல மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்டு உலகம் முழுவதும் பரந்து அனைத்து மக்களையும் சென்றடைந்து நிற்பதை பார்க்கும்போது எனக்கு மன நிறைவாகத்தான் இருக்கிறது. ஆனால் தமிழக இளைஞர்களிடமும் குழந்தைகளிடமும் இந்த பொதுமறை வாழ்க்கையின் வழிகாட்டி முழுமையாக சேரவில்லை என்பதை எண்ணும்போது சற்று மனவருத்தமாகத்தான் இருக்கிறது.
நேயர்களே, ஐயன் திருவள்ளுவரின் அறிமுக உரையை ரசித்தீர்களா? தொடர்ந்து இணைந்திருங்கள். நீங்கள் இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைனா நம் சேனலை உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. மீண்டும் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.